வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது வலியுறுத்தியுள்ளார். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது வலுப்பெற்று வரும் சர்ச்சைகளுக்கு அனுர அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர். நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளது என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது கோட்டபாய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற இணையதளத்தில் ஆளும் கட்சியின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. சோலார் அனுமதி தொடர்பில் மின்சார சபையின் யாழ் பிராந்திய பொறியியலாளர் அலுவலகம் தவறிழைத்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக வீதியின் பின்னதுவ பகுதியில் நேற்று முன்னாள் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் பிள்ளைகள் உயிரிழந்துள்ளனர். ஜோ பைடன் தனது பதவியின் இறுதி காலத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனைகளை குறைத்துள்ளார். சிரிய ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய கிழக்கிற்கான முக்கிய சுற்றுப்பயணத்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மேற்கொண்டுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டியில் சட்டவிரோத திச விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட திஸ்ஸ விகாரை கட்டுமானங்களை அகற்றி விகாரை கட்டுவதற்காக இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் காணிகளையும் விடுவித்து காணிகளின் உரிமையாளர்களிடம் காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரும் கடல் தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான அமைச்சர் சந்திரசேகரனிடம் இன்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தால் குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தையிட்டி சட்டவிரோத திச விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் இன்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் சட்டவிரோதமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சொந்தமான காணிகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள பகுதி முன்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராலும் அந்த பகுதி மக்களாலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஐந்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கவனயீர்ப்பு போராட்டமானது நாளை சனிக்கிழமை மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை.
இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு சட்டவிரோத.
தற்போது வலுப்பெற்று வரும் சர்ச்சைகளுக்கு அனுர அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மீதான நம்பிக்கை தொடர்பில் பெரும் சர்ச்சைகள் வலுப்பெற்று வரும் நிலையில் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பல்கலைக்கழக கல்வி நிலை அதனை மேலும் அதிகரிக்கச் செய்துள்ளது. இந்த நிலையில் சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல தனது கல்வித் தகமை தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகள் குறித்து இன்னும் சில நாட்களில் அறிக்கையொன்றை வெளியிடுவார் என ஆளும் தரப்பு சுட்டிக்காட்டி வருகின்றது. எனினும் தமது கல்வித் தகமை குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என சபாநாயகர் பகிரங்க அறிவித்தலை விடுத்திருந்தார். இதற்கமைய சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வி தகுதி தொடர்பில் விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை சபாநாயகரின் பதவி நிலை தொடர்பிலும் புதிய அரசாங்கத்தின் திட்டமிடல்கள் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கும் அனுர அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து ஜோசப் ஸ்டாலின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
சபாநாயகர்ங்கிற நிலை நிலைக்கு வந்து கல்வி தகமை ஒன்றும் அவசியம் இல்லை. சாதாரணமாக பாராளுமன்ற மந் மந்திரியாக இருந்தால் போதும். ஆனாலும் இப்போ இதில் இருக்க பிரச்சனை தான் வந்து எங்களுக்கு தெரியும். இந்த தற்போதைய அரசு கல்வி தகமைகளை வந்து அவங்க பெருசாக மார்க்கெட் பண்ணி தான் இவங்க இந்த இந்த எலெக்ஷனில் வேலை செஞ்சாங்க. எங்களுக்கு தெரியும், டிகிரி இருக்கிறவங்க, அடுத்து வந்து ப்ரொஃபஷனல்ஸ் இவங்க தான் இருக்கிறவங்க, இவங்க பெரிய ஒரு கேம்பெயின் ஒன்று கொண்டு போனாங்க. இந்த சூழ்நிலையில் க சபாநாயகர் இதுவரைக்கும் அவருடைய கல்வி தகமை சம்பந்தமாக உறுதியான ஒரு வார்த்தை சொல்லாதனால தான் இந்த பிரச்சனை உருவாகி இருக்குது. எங்களுக்கு தெரியும், அவர் இப்போ பல முறை சொல்லியிருக்கார், நான் இன்னும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் இந்த இந்த இது சம்பந்தமாக பேசுகிறோம். நாங்களும் அமைச்சரவை ஊடகவியலாளர் இருக்கிற நலிந்த ஜெயதிச கூட சொன்ன காரணம் வந்து அவர் வந்து எதிர்காலத்தில் சொல்லுவார். அப்போ ஆனாலும் சமூகத்தில் இது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்குது. ஏன்னா வந்து இப்படி ஒரு இந்த அரசாங்கம் பதவிக்கு வரக்குள்ளே அதை மார்க்கெட் பண்ணனால அதனால தான் இந்த கேள்வி இது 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 எவ்வளவு தூரம் சரின்னு நாங்கள் சொல் சொல்றது தெரியாது. அதோடு எங்களுக்கு தெரியும், விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஜே ஜேவிபியில் இருக்கலாம், இடதுசாரி இயக்கங்கள் இருக்கலாம், பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட கல் யூனிவர்சிட்டியில் ப கற்ப கற்பித்தல் செய்யக்குள்ளே அவங்க டிகிரி எல்லாம் கைவிட்டுருக்காங்க. எங்களுக்கு தெரியும், சில டாக்டர்ஸ்மாராக இருக்க வேண்டியவங்க இருக்க ஆக இல்லை, இன்ஜினியர்ஸாக என்ன அவங்க அரசியல் ஈடுபாடுகளில், ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்களில், அரசியல் வேலைகள் எல்லாம் செஞ்சாங்க. அதனால் பல பேர் அவங்களோட அவங்களோட கல்வியை வந்து அவங்க சமூகத்துக்காகத்தான் அர்ப்பணித்தாங்க. அந்த சூழ்நிலையில் கல்வியில் மேல் வந்தவங்கள மட்டும் நாங்கள் மார்க்கெட் பண்ணுறது சரியானுங்கிறது பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்கள் சொல்ல வந்து இப்படி இது வந்து அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, உடனடியாக இதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு. ஏன்னா வந்து இது மக்களால் பேசுகிறாங்க, பேப்பர்களில் வருது, ஹெட்லைன் வருது, எல்லாம் கதைக்கிறாங்க. ஆனாலும் அரசு இதுக்கு காலம் எடுக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை உருவாகி இருக்குது. உண்மை இது அவருக்கு அவருக்கு அந்த கலாநிதி பட்டம் இருக்குதா இல்லையாங்கிறது. ஏன்னா வந்து சபாநாயகர் அந்த பொறுப்புக்கு அது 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 ஏற்று அந்த அந்த கல்வி தகமை ஏற்றுக்கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாட்டியும் இவருக்கு வந்து பொறுப்பு இருக்குது. சமூகத்தில் இவங்க கொண்டு போன கேம்பெயினால் இதை உறுதியாக சொல்ல வேண்டியது ஒரு பொறுப்பான அரசுக்கு இருக்குது. பதவி விலகிறதையோ அவர் பதவியில் வைக்கிறதையோ தீர்மானிக்கிறது அவர் இல்லை, இந்த அரசு, அனுரகுமார திசாநாயக் அரசு. ஏன்னா வந்து அரசு தான் தீர்மானிக்கணும் இவர் இருக்கிறதா இல்லையான்னு. ஏன்னா வந்து இப்போ எங்களுக்கு தெரியும், இதுக்கு முதல்ல ஒரு அவங்க ஒரு அவங்களுடைய ஒரு எம்பியை வந்து அவங்க விளக்குனாங்க, அனுருத்த பொல்கம்பல சொல்லி எம்பி இதுக்கு முதல் இதுக்கு முதல் ஏன்னா வந்து அவர் வந்து ஜப்பானுக்கு ஒரு ஆள் அவரை கூட்டிட்டு போனாங்கிற காரணத்துக்காக இப்போ இதுலேயும் அந்த அந்த கட்சிக்கு அந்த கட்சிக்கு தான் பொறுப்பு இருக்குது, அது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கிறது. அது வந்து சபா சபாநாயகர் இல்லை, அவர் இல்லை, உண்மைக்கு தீர்மானிக்கிறது கல் கட்சி. அது ஏன்னா வந்து இது மக்கள் ஒரு எல்லா பக்கத்தாலும் இது பேசும் பொருளாக இருக்கிறதுனால அது வந்து கட்சி தான் அதை தீர்மானிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தாய்லாந்தில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர்.
தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற ஆசிய பாடசாலைகளுக்கு இடையிலான சதுரங்க போட்டியில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மாணவர்கள் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர். கஜிஷனா, ஜஸ்விகா, மானஷா, நயனகேஷன் ஆகிய மாணவர்களே தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற பதினெட்டாவது ஆசிய பாடசாலைகளுக்கு இடையிலான சதுரங்க போட்டியில் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர்.
நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளது என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளது என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட எரிபொருள் கப்பல் ஒன்று எரிபொருட்களை இறக்காமலேயே திரும்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எரிபொருளை இறக்குமதி செய்த குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான எழுபது எரிபொருள் நிலையங்களுக்கும் அரசாங்கம் தலையீடு செய்து எரிபொருள் விநியோகம் செய்ய வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகம் செய்யப்படாவிட்டால் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எரிபொருள் விநியோக சங்கத்தின் செயலாளர் கபில நாபுடுன்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த அரசாங்கம் ஆஸ்திரேலிய நிறுவனம் ஒன்றுக்கு நூற்று ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் எழுபது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மட்டுமே வழங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கப்பல் திரும்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆஸ்திரேலிய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் நல்ல வருமானத்தில் ஈடுபட்டவை என கபில தெரிவித்துள்ளார். எரிபொருள் கப்பல் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட காரணத்தினால் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய முறையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நிறுவனத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் என தமது சங்கம் விநியோகஸ்தர்களை கேட்டுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் பற்றி தெரிந்து கொள்ளாது சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சவுதி அரேபியா மற்றும் குவைத் போன்ற நாடுகளிடமிருந்து இரண்டு மாத கால கடன் அடிப்படையில் எரிபொருள் பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் இருந்த போதிலும் கடந்த அரசாங்கங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை என கபில மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் போதியளவு எரிபொருள் கையிருப்பில் உள்ளதாக இலங்கை பெட்ரோலிய வள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வரையில் பயன்படுத்தக்கூடிய எரிபொருட்கள் கையிருப்பில் உள்ளதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜானக ராஜகருணா தெரிவித்துள்ளார். அண்மையில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட எரிபொருள் கப்பல் ஒன்று திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். இவ்வாறு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட எரிபொருள் கப்பல் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமானது அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு சொந்தமான யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனத்தினால் கடந்த இரண்டாம் நாள் தருவிக்கப்பட்ட எரிபொருள் கப்பல் இவ்வாறு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் தலா பதினைந்தாயிரம் மெட்ரிக் டன் எடையுடைய பெட்ரோல் மற்றும் டீசல் கொண்டு வரப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் உள்ளக பிரச்சினை காரணமாக எரிபொருள் கப்பல் தரையிறக்கப்படாமல் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது கோட்டாபய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது கோட்டபய பகுதி இரண்டாக மாறிவிட்டாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா கேள்வி எழுப்பியுள்ளார். கோட்டபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்ட போது எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்த அனுரகுமார திசாநாயக்க கடும் கண்டனங்களை முன்வைத்தார். ஆனால் இன்று அவரது ஆட்சியில் அதே பிரச்சினை ஏற்பட்டுள்ள போது அவரால் தீர்வை வழங்க முடியாமல் இருக்கின்றது எனவும் அவர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் மீது மாத்திரமன்றி மேலும் சில அமைச்சர்களது பட்டங்கள் தொடர்பிலும் தற்போது தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் இருந்ததை போன்று போலியான பட்டதாரிகள் தேசிய மக்கள் சக்தி அரசிலும் உள்ளனர். மக்களின் பாரிய ஆணையை பெற்றுள்ள கட்சி என்ற ரீதியில் நாட்டுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கு உண்டு.
அரிசி ஆலை உரிமையாளர்களை அழைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பல சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடியுள்ள போதிலும் இன்னும் அந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கவில்லை. கோட்டபய ராஜபக்ஷவின் அதே நாடகத்தை அல்லவா இவரும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் மீண்டும் ஏமாற்றமடைந்துள்ளனரா? தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசை வலியுறுத்துகின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற இணையதளத்தில் ஆளும் கட்சியின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற இணையதளத்தில் ஆளும் கட்சியின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளது. நீதி அமைச்சரும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹர்ஷன நாணயக்காரவின் பெயரின் முன்னால் எழுதப்பட்டிருந்த கலாநிதி என்ற பட்டம் தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளது. அவைத் தலைவர் காரியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தின் தகவல்களின் அடிப்படையில் நாடாளுமன்ற இணையதளத்தில் அமைச்சர் ஹர்ஷனவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் போடப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் அமைச்சர் தனிப்பட்ட ரீதியில் கலாநிதி பட்டம் தொடர்பில் கடிதம் வழங்கியிருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற இணையதளத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் சரியான முறையில் எழுதப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள பூரண ஆய்வு நடத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இணையதளத்தில் பிழையாக எழுதப்பட்டிருந்த சில விவரங்கள் திருத்தப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்படுகின்றது.
சோலார் அனுமதி தொடர்பில் மின்சார சபையின் யாழ் பிராந்திய பொறியியலாளர் அலுவலகம் தவறிழைத்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கும் சோலார் அனுமதி வழங்கல் தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் யாழ் பிராந்திய பொறியியலாளர் அலுவலகம் தவறிழைத்திருப்பதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எனவே பாதிக்கப்பட்ட பாவனையாளருக்கு உடனடியாக நீதி வழங்குமாறு பணித்திருக்கின்றது. மேலும் பாவனையாளர் ஒருவருக்கு இணைப்பு அனுமதி வழங்குவதற்காக அந்த பாவனையாளரிடம் இருந்து பணம் அறவிடப்பட வேண்டும் என குறிப்பிடப்படும் உள்ளக சுற்று நிருபங்கள் அல்லது பொது நடைமுறைகள் மற்றும் ஆவணங்கள் ஏதுமிருப்பின் அது பற்றி தங்களுக்கு அறிய தருமாறும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பாவனையாளர் விவகாரங்களுக்கான பணிப்பாளர் ஜசந்த ரதுவிதான இலங்கை மின்சார சபையின் பிரதம பொறியியலாளரை கடிதம் மூலம் கேட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் வாரியபுலம் பகுதியைச் சேர்ந்த மின் பாவனையாளர் ஒருவர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு விண்ணப்பித்த போது அவருக்கு அனுமதி வழங்காமல் இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு விண்ணப்பித்த அதே இடத்தைச் சேர்ந்த மற்றொருவருக்கு செல்வாக்கின் அடிப்படையில் பூர்த்தி செய்யப்படாத கட்டடத்திற்கு அனுமதி வழங்கியமை தொடர்பாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவருக்கு அனுமதியை வழங்குமாறு பணிக்கப்பட்ட பின்னரும் இணைப்புக்காக ரூபா பதினோரு லட்சம் செலுத்துமாறு கோரியமை ஆதாரங்களுடன் மேன்முறையீடு செய்ததை அடுத்தே இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு யாழ்ப்பாணம் பிராந்திய மின் பொறியியலாளருக்கு இவ்வாறு பணித்திருக்கின்றது. சுன்னாகத்தில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் பிராந்திய மின் பொறியியலாளர் அலுவலகத்தில் சோலார் அனுமதி பெறுவதற்காக விண்ணப்பிப்பவர்களில் பலருக்கு அனுமதி வழங்கப்படாமை, அனுமதி வழங்கப்பட்டவர்களுக்கு மீட்டர் பொருத்துவதில் பாரபட்சம் காட்டுதல் போன்ற முறைகேடுகள் குறித்து இலங்கை மின்சார சபையின் தலைமை அலுவலகத்திற்கும் மின்சக்தி வலு அமைச்சுக்கும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கும் இதுவரை பல முறைப்பாடுகள் கிடைத்திருந்தன.
எனினும் இலங்கை மின்சார சபை அவற்றை கண்டும் காணாமல் முறையற்ற விதத்தில் பல அனுமதிகள் வழங்கியமை தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக அனுமதியை வழங்குமாறு உத்தரவிடப்பட்ட போதும் பிராந்திய மின் பொறியியலாளர் அவை குறித்து கவனம் எடுக்காமல் தொடர்ந்து முறையற்ற விதத்தில் சோலார் அனுமதிகளை வழங்கி வந்துள்ளார். அதைவிட அனுமதி வழங்கப்பட்டவர்களுக்கு மீட்டர்களை பொருத்துவதிலும் முறைகேடாக நடந்து கொண்டுள்ளார். இதே நேரம் இணைப்புக்கான அனுமதி வழங்கல் தொடர்பில் சுயாதீன விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மின் வலுசக்தி அமைச்சரிடம் நேற்று நேரடியாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அனுமதிக்கு விண்ணப்பித்த ஒழுங்கு, அனுமதிக்காக பணம் செலுத்திய ஒழுங்கு, அனுமதி வழங்கப்பட்ட ஒழுங்கு உட்பட முறைகேடுகள் நடந்துள்ளன என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்களை இலங்கை மின்சார சபையிடமிருந்து தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக வாடிக்கையாளர்கள் பலர் கேட்டிருந்த போதிலும் இதுவரை அத்தகைய தகவல்கள் எவையும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தெற்கு அதிவேக வீதியின் பின்னத்துவ பகுதியில் நேற்று முன்னாள் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் பிள்ளைகள் உயிரிழந்துள்ளனர்.
தெற்கு அதிவேக வீதியின் பின்னதுவ பகுதியில் நேற்று முன்னாள் இரவு இடம்பெற்ற விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் பிள்ளைகள் உயிரிழந்துள்ளதுடன் அவர்களது பெற்றோரும் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்த தாய் மற்றும் தந்தையின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் நூறு கிலோமீட்டர் தொலைவில் கொட்டாவையில் இருந்து பாலட்டுவ நோக்கி சென்ற காரின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்கம் காரணமாக அதே திசையில் பயணித்த லொரியின் பின்பகுதியில் மோதியுள்ளது. விபத்தில் காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் மகள்கள் இருவர் படுகாயமடைந்து கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை சுஜாதா மகளிர் பாடசாலையில் எட்டாம் தரத்தில் கல்வி கற்கும் உபேசிங்க ஆராய்ச்சிகே சதீஷா என்ற பன்னிரண்டு அகவையுடைய சிறுமி மற்றும் அதே பாடசாலையில் ஐந்தாம் தரத்தில் கல்வி கற்கும் உபேசிங்க ஆராய்ச்சிகே செனுதி என்ற பத்து அகவையுடைய சிறுமியுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். மூத்த மகளுக்கு ஏற்பட்ட சுகயீனம் காரணமாக நாரஹேன்பிட்டியில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த வேளையிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுமிகளின் தந்தை வர்த்தகர் மற்றும் தாய் உதானி ராஜபக்ஷ மாத்தறை புனித தோமஸ் குமார வித்தியாலயத்தில் ஆங்கில ஆசிரியை ஆவார். சடலங்கள் கராப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். ஜோ பைடன் தனது பதவியின் இறுதி காலத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனைகளை குறைத்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இன்னும் சில நாட்களில் பதவியில் இருந்து விலகிச் செல்ல வேண்டிய நிலையில் தனது பதவியின் இறுதி காலத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு வழங்கப்பட்ட சிறை தண்டனைகளை அவர் குறைத்துள்ளார். அத்துடன் முப்பத்து ஒன்பது பேரை அவர் மன்னித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டின் வரலாற்றில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய கருணை செயல் என்று வெள்ளை மாளிகை இதனை விபரித்துள்ளது. இதன்படி நீண்ட சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஆயிரத்து ஐநூறு பேரின் தண்டனைகளையும் மாற்றுவதாக குறிப்பிட்டுள்ள பைடன் அவர்களில் பலர் இன்றைய சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டால் குறைந்த தண்டனைகளை பெறுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாக துப்பாக்கியை கொள்வனவு செய்தார் என்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியிருந்த தமது மகனான ஹண்டரை மன்னித்த இரண்டு வார காலத்தில் இந்த மன்னிப்பை அறிவித்துள்ளார் பைடன். எனினும் பைடனின் இந்த செயலை குடியரசுக் கட்சியினர் கண்டித்துள்ளனர். மகனின் மன்னிப்பை மூடி மறைப்பதற்காக அதிகமானோரை மன்னிக்கும் திட்டத்தை அவர் செயற்படுத்தியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
சிரிய ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து மத்திய கிழக்கிற்கான முக்கிய சுற்றுப்பயணத்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மேற்கொண்டுள்ளார்.
சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் பதவி நீக்கம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய கிழக்கிற்கான முக்கிய சுற்றுப்பயணத்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் மேற்கொண்டுள்ளார். சிறுபான்மையினரை பாதுகாக்கும் சிரியாவின் அடுத்த அரசாங்கத்தை அமைப்பதற்கான உள்ளக செயல்முறை தொடர்பில் விடுக்கப்பட்ட அழைப்பை தொடர்ந்தே அவர் இந்த விஜயத்தை ஜோர்தானுக்கு மேற்கொண்டுள்ளார். இதில் துருக்கிய மன்னரை விசேடமாக சந்தித்து கலந்துரையாட உள்ளார். முன்னதாக அல் கொய்தாவுடன் இணைந்த ஒரு குழுவான ஹயாத் தஹ்ரிர் அல் ஜாம் தலைமையிலான எதிர்ப்பு படைகளின் தாக்குதல் ஆரம்பித்த சில நாட்களுக்கு பிறகு தொடங்கப்பட்ட அல் அசாத் குடும்பத்தின் ஐந்து தசாப்த கால ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சிரிய மக்கள் புதிய ஆட்சிக்கு வழிவகுத்துள்ளனர். இந்த நிலையில் சிரியாவில் அமெரிக்க குடிமக்களை நாட்டிலிருந்து வெளியேற்றி தனது நாட்டுக்கு அழைத்து வர அமெரிக்கா முயற்சி செய்து வருகின்றது. அதன் காரணமாக அங்கு அவர் சிரியாவின் நிலைமை குறித்து விவாதிக்க கூட்டங்களை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.